லேடிஸ்க்கு இருக்க பெரிய ப்ராப்ளம் இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம். மாசத்துக்கு ரெண்டு தடவை வரும், இல்லைன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வரும். இந்த மாதிரி சத்துள்ள நம்ம பாரம்பரியமான களியெல்லாம் அடிக்கடி உடம்புக்கு சேர்த்துக்கிட்டீங்கன்னா சீக்கிரமா ரெகுலர் ஆயிரும். கருப்பு உளுந்த கருப்பு வயிறோனே சொல்லலாம், அவ்வளோ கர்ப்பப்பைக்கு நல்லது. அடுத்து இந்த குள்ளக்கார அரிசி, கெட்ட கொலஸ்ட்ராலை அழிக்கிறதுக்குன்னே பிறந்த அரிசி. அடுத்து அந்த காலத்துல புது மாப்பிள்ளைங்களுக்கு மட்டுமே கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. அடுத்தது சர்க்கரையை பர்ஃபெக்டா பேலன்ஸ் பண்ணக்கூடிய காட்டியானம் அரிசி. பெண்களுக்காகவே இயற்கை தந்த வரம் பூங்கார் அரிசி. அடுத்தது எப்போதும் இளமையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்காக கருங்குருவை அரிசி. இந்த காலத்துல ராஜாக்கள் மட்டுமே அதிகமா பயன்படுத்திய கருப்பு கவுனி அரிசி. இது கூட பாசிப்பருப்பு, பச்சரிசி, சுக்கு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் தனித்தனியா பொன்னிறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்து எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு மிஷின்ல கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிங்கன்னா களி மாவு ரெடி. இந்த மாவுல களி மட்டும் இல்ல, கஞ்சியும் காய்ச்சி குடிக்கலாம். இப்போ எப்படி களி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுல இருந்து ஒரு அரை கப் மாவு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு ஸ்வீட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கருப்பட்டி கரைச்சி எடுத்திருக்கேன். நீங்க வெல்லம் கருப்பட்டி எது வேணா கரைச்சி எடுக்கலாம். இது கூட தண்ணி சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தூக்கி ஸ்டவ்ல வச்சு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கைவிடாம கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா திக்கா களி பதத்துக்கு வந்துரும். அவ்வளவுதான். இதுல கொஞ்சமா நெய் ஊத்தி சர்வ் பண்ணுங்க. பீரியட்ஸ் பிரச்சனை மட்டும் இல்ல, நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணும். பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களும் தாராளமா எடுத்துக்கலாம். உங்க வீட்டு பொண்ணுங்க ரீசெண்டா ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இதை செஞ்சு கொடுங்க. இவ்வளவு அரிசியை நாங்க எங்க தேடி வாங்கி வறுத்து அரைச்சி பண்றது அப்படின்னு தானே கேக்குறீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேக்குது. அதுக்காக தான் Fit and Food Tamil நான் என்னென்ன இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணி வறுத்து அரைச்சிருக்கணும் அதே மாதிரி ரெடி பண்ணி சேல் பண்றாங்க. உங்களோட பேஜை கீழே கேப்ஷன்ல டேக் பண்ணியிருக்கேன், டீடைல்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.